விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர்கள், முன்னோடிகள், ஆளுமை மிக்கவர்களுக்கு பெயரிலே பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த வரிசையிலே பார்த்தால் தமிழ்நாட்டில் கல்வி கண் திறந்தவர் என்றும் ஏழைகள் பங்காளன் என்றும் போற்றப்படுகிற கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பல்கலைக்கழகம் இருக்கிறது அவர் பெயரிலே. தந்தை பெரியார் பெயரிலே பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள் பெயரிலே மருத்துவ பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல புரட்சித் தலைவர் அவர்கள் பெயரிலே மீன்வள பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டாலும் கூட நேரு பல்கலைக்கழகம், அன்னை இந்திரா காந்தி பல்கலைக்கழகம் என்று பல்வேறு மாநிலங்களிலே மத்திய அரசின் சார்பிலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எல்லோருக்கும் பல்கலைக்கழகம் பெயரிலே இருக்கிற காரணத்தால் ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அவர் பெயரிலே அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் இங்கே நானும் சில நண்பர்களும் விதி 55 கீழே கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறோம். இதற்கு நான் சொல்லப்படுவதற்கு சில காரணங்கள் நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டார்கள். என்னுடைய பார்வையிலே சிலவற்றை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பன்முகத்தன்மை கொண்டவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட பல்கலைக்கழகம் என்பது கல்வியை மேம்படுத்துவதற்கு, தனி மனிதனை மேம்படுத்துவதற்கு, ஆராய்ச்சிகளை கண்டுபிடிப்பதற்கு, நாட்டை வளப்படுத்துவதற்கு என்று பல்கலைக்கழகங்கள் இயங்குகின்றன. அப்படி வரிசையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்விக்கு என்ன செய்தார் என்ற அடிப்படையிலே தான் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் அவரின் பெயரிலே என்று நான் சிலவற்றை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். பேரவைத் தலைவர்கள் அதிக நேரம் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் 1972ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை சந்தித்து நாங்கள் ஒரு பள்ளிக்கூடம் துவங்குகிறோம், நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்ட நேரத்தில், நான் சின்ன பையன் படித்து முடிச்சிட்டு இப்போ போய் கேட்ட நேரத்தில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற ஒருவரை அழைத்து கொண்டு வந்த நேரத்தில் அவர் அழைத்து பேசி, தம்பி உடனடியாக வழங்கப்படும் சொன்னார். 8/8/1972 பள்ளிக்கூடம் துவங்கினோம். அதில் நானும் ஒரு ஆசிரியர் நிர்வாக பொறுப்பில் இருந்தேன். அன்று தொட்டு அவர் மறைகின்ற வரையில் அவரிடத்தில் எனக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. இந்த அவையில் அவருக்கும் எனக்கும் கடுமையான வாக்குவாதம் வரும். இப்பொழுதும் கூட இல்லை. ரொம்ப என் குடும்பத்தில் ஒருத்தன் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் சட்டமன்றம் வந்தால் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுவோம். இருந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் அரசு கல்லூரிகள் துவங்கப்படவில்லை, சுயநிதி கல்லூரிகள் தான் துவங்கப்பட்டு வந்தன. நீண்ட காலத்திற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு அரசு கல்லூரி துவங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
அப்பொழுது நீங்க தனியார் கல்லூரி துவங்க அனுமதி கொடுக்குறேன்னாரு. என்கிட்ட பணம் இல்லை, இருந்தாலும் தேவையில்லைன்னு சொன்ன நேரத்தில் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி நலன் கருதி மீண்டும் அரசு கல்லூரிகள் துவக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தேன். அப்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்கள். அவர் கூப்பிட்டு சொல்றார், பொன்முடி அதை சொல்லி சட்டமாக்குன்னு. உடனே அவர் உடனே மணி என்ன சொல்லுங்கிறாரு. மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, அரசு கல்லூரி துவக்கலாம் என ஏழை மாணவ மாணவிகளின் கல்வி நலன் கருதி அரசு கல்லூரி துவக்கலாம் என கொள்கை முடிவெடுத்து சட்டமாக்கப்படுகிறதுன்னு சொன்ன உடனே எழுதிக்கிட்டு பேரவைத்தலைவர் அனுமதி கோரி அறிமுகப்படுத்தி உடனே நிறைவேற்றி அன்று சொன்னார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை, இந்த ஆண்டு 5 கல்லூரிகள் துவக்கப்படும், அதில் முதல் கல்லூரி அருமை நண்பர் GK மணி மேட்டூர் தொகுதியில் துவக்கப்படும் சொன்னார். 5 கல்லூரி. அப்புறம் உடனே சொன்னேன், எங்க திண்டிவனத்தில் எங்க ஐயா பேர் அவங்க ஊர்ல பொறியியல் அதையும் கொடுத்தார். அதிலிருந்து திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி என்று இன்று வரையில அரசு கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், பல்வேறு தொழில்நுட்ப கல்லூரிகள், இங்கே பயிற்சி எல்லாம் தொடங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லை, நாட்டில் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரே தரமான சீரான கட்டணமில்லாத கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்து அதற்கு பெயர் தான் சமச்சீர் கல்வி என்று சொன்னேன். இது எங்க மருத்துவரையாவினுடைய கோரிக்கை. சமச்சீர் கல்வின்னு சொன்ன உடனே முத்தமிழர் கலைஞர் சொன்னார், மணி, தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் சமச்சீர் கல்வி இல்லைன்னார். அப்புறம் உடனே கேட்டதை ஏற்றுக்கொண்டு முன்னாள் துணைவேந்தர் முத்துக்குமரன் தலைமையில ஒரு குழு அமைக்கப்படுவதாக அறிவித்தார். அப்ப சொன்னேன், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே, இந்த கமிட்டி போடுறதுன்னா அரசாங்கத்தில் கல்லை தூக்கி கடல்ல போடுற மாதிரி அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, இது உண்மையான கமிட்டி செயல்படுன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு ஒரு குழுவை நியமித்தார். முத்துக்குமரன் அறிக்கை பெற்று அதற்கு பிறகு சமச்சீர் கல்வியை அறிவித்தார்கள். முதலாண்டு 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்புன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் எனக்கு ரொம்ப வருத்தமா, முதலமைச்சர் கலைஞர் அவர்களே, இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இது எங்களை சமரசப்படுத்துவதற்கான சமரச கல்வி திட்டமே தவிர சமச்சீர் கல்வி அல்ல என்ன பேசுறேன்னு ரொம்ப கோவப்பட்டார். ரொம்ப கோவம் வந்து, மணி ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க, இது என்ன அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது, திரும்ப பெறுன்னு சொன்னாங்க. ஆர்வத்தில் தான் கேட்ட, தப்பா நினைச்சுக்காதீங்க சொன்ன பிறகு சமச்சீர் கல்வி என்ற திட்டத்தை இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி அவர் கல்விக்கு செய்த சேவை சொன்னோம்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். அந்த அடிப்படையில தான் தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களுக்கும் பல்கலைக்கழகம் அவரவர்கள் பெயரில் இருக்கின்ற நேரத்தில் ஏன் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பன்முக பண்பு கொண்ட கல்விக்கு அரிய சேவையாற்றிய கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் சொன்னேன். நாங்களும் மனமும் வந்து ஒரு பல்கலைக்கழகத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற பெயர் சூட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்களையும் தமிழக அரசையும் அன்போடு கேட்டு செய்வீர்கள் என்று வலியுறுத்தி, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் கேட்டு வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்த்தவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.